வெங்காயம் விலை கம்மியாக இருக்கும் போதே இந்த ரெசிபி செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து நமக்கு தேவையான அப்போ எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. வெங்காயத்தை வந்து ரொம்ப நேரம் போட்டு வதக்கணும்னு அவசியம் கிடையாது. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை கிலோ போல் வெங்காயத்தை கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. நைஸாக பொடிசாக அந்த மாதிரிலாம் எதுவுமே வேணாம். சும்மா ஜஸ்ட் ரஃப்பாக கட் பண்ணால் போதும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம இது வேக தான் வைக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணியாச்சுங்க. இங்கே இட்லி பானையை வச்சு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ சூடாயிட்டு இருக்கு. நம்ம கட் பண்ண வெங்காயத்தை இதுக்குள்ளே வச்சுக்கலாம்.
இந்த
இந்த மாதிரி வேக வச்சு செய்யும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் முடிஞ்சிருங்க. நமக்கு ரொம்ப நேரம் போட்டு நம்ம பச்சை வெங்காயத்தை வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இது வேகட்டும்.
இந்த
டைமில் நம்ம புளியை ஊற வச்சுக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கோங்க. நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல, வெறும் வெங்காயம் மட்டும் தான் செய்ய போகிறோம். அதனால் புளி வந்து கொஞ்சம் நிறையவே ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் வந்து நல்லா கலர் மாறி வரணும். வெந்தயம் வந்து நல்லா கலர் மாறணும், கடுகு வந்து நல்லா படப்படன்னு பொரியணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக பவுட்ரு ஆக்கிட வேண்டாம், ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதே கடாயில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி நிறைய பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பூண்டு வந்து நல்லா வறுபடணும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் சேர்த்து நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் வந்து நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகணும். அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து தொக்கு கெடாமல் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அது வந்து நல்லா கலர் கொடுக்கும், காரம் இருக்காது. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இந்த டைமில் வந்து உப்பு, புளிப்பு, காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. வேணால் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ அது கொதிக்கட்டும். வெங்காயம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா பத்து நிமிஷமாக வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலும் நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம வறுத்த வெந்தயம் கடுகுயுமே வந்து நான் அரைச்சிட்டேன். இங்கே அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இங்கே வந்து நமக்கு மசாலா கொதிச்சிட்ருக்குல்ல, அதில் வந்து நம்ம இந்த வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு வந்து கொதிக்கணுங்க. கொதிக்கும் போது நல்லா தெறிக்குங்க மேலே. கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு இதை வேக வைக்கலாம். பாருங்கள், மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷமாக மூடியிலே பாருங்கள் எப்படி தெரிச்சுக்குன்னு சொல்லிட்டு நல்லா வந்து நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வருது. நல்லா திக்காயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா திக்காகணுங்க. இதில் வந்து நம்ம எதுவும் வெள்ளம்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. அப்படியே வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இறக்கிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைமில் நம்ம வறுத்து வச்ச வெந்தய கடுகு பொடியை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.